என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய என் அருமை தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு நிகழ்வை பத்தி நம்ம பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை யார் திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதா அல்லது இல்லையா? அது எப்படிங்க சொல்லுவீங்க? விருச்சிக ராசியில பிறந்த எல்லாருக்கும் தான் நிறைய பாதிப்புகள் இருக்கே, நிறைய பிரிவுகள் இருக்கே, திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத நிலை இருக்கே, அவங்களுக்குள்ள அவ்வப்போது சில பிரச்சனைகள் இருக்கே. இப்படிலாம் இருக்கும்போது விருச்சிக ராசியில பிறந்தவங்க ஒரு அற்புதமான நிலையை எடுப்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க? விருச்சிகத்துல பிறந்தவங்களை திருமணம் பண்ணி கொண்டால் அவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறைய கேள்விகள் இருக்கு. நிறைய கேள்விகளோட தான் நம்ம பயணிக்கிறோம். நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அற்புதமான தருணத்துல அழகான உங்களோட பயணிக்கிறதுல எனக்கு ஒரு பெருமையான மகிழ்ச்சிக்குரிய விஷயம் கூட. ஏன்னா எனக்கு அதிகமான நண்பர்கள் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள், அதிகமான கேள்விகளை கேட்கக்கூடியவங்களும் நீங்க தான். இந்த அற்புதமான தருணத்துல நான் என்ன சொல்ல வர்றேன்னா, விருச்சிக ராசியில் லக்கணத்தில் பிறந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டவருடைய வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்திலே மாற்றங்கள் ஏதாவது நிகழ்ந்திருக்கிறதா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அது யார் சொன்னது, நீங்க விருச்சிக ராசியில பிறந்தவளை போய் கல்யாணம் பண்ணிட்டு நான் நிறைய பிரச்சனையில இருக்கேன், டைவர்ஸ்ங்கிற அப்ளை பண்ணிருக்கேன், பெரிய பிரச்சனைங்க, ஐயோ அப்பா அம்மாடி போதும் போதும் ஆகி போச்சு சொல்றவங்க பல பேர். ஆண்களும் அப்படிதான். விருச்சிக ராசியில பிறந்தவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு நான் படாத பாடுபடுறேங்க, மனுஷனா அவன் கோபப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, எதையுமே ஒரு அனுசரிச்சு போற பக்குவம் இல்லை, இவனோட சேர்ந்து என்னால வாழ முடியுமா? இதற்கு யார் பொறுப்புன்னு நினைக்கிறீங்க? ஆண்களா பெண்களா அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்க மட்டும்தான் பொறுப்பா? இது எல்லா பொறுப்பையும் அவர்கள் தலையிலேயே நம்ம வச்சிடுறோமா? வேற எங்கேயுமே அதுக்கான வாய்ப்புகள் இல்லையா? விருச்சிக ராசியில பிறந்த பெண்களையோ ஆண்களையோ திருமணம் செய்தால் பிரச்சனை வருகிறதா? நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏழரை ஆண்டுகள்ல பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாளாது. கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து, அம்மா அப்பாவை பிரிந்து, உறவுகளை பிரிந்து, வேலை வாய்ப்பை இழந்து, பொருளாதாரத்தில் பிரச்சனையை சந்தித்து, பணம் ஒன்று கணவன் அல்லது மனைவி மூலமாக ஏமாற்றப்பட்டு, அல்லது உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்டு, அல்லது நண்பன் என்று நம்பி அவனை நம்பி ஒரு தொழில இறங்கி, அல்லது அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி கொண்டு பணத்தை கொடுத்து எவ்வளவு பிரச்சனையா சந்திச்சிருக்கோம். அப்பேற்பட்ட விருச்சிக ராசியை திருமணம் பண்ணா சந்தோஷமா இருக்க முடியுங்கிற வார்த்தை உண்மையா? உங்கள்கிட்ட நான் கேட்கிற விஷயம் என்னன்னா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆய்வு பண்ணி பாருங்க. எத்தனை பேருக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நீங்க பிரிந்ததோ பிரியாததோ, வாழ்க்கையை விட்டு போனதோ, பிரச்சனைகளை செய்ததோ, அல்லது தொழில் ரீதியாக மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்தித்ததோ, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவரை திருமணம் செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடந்ததா இல்லையா? ஒண்ணு, விருச்சிக ராசியில பிறந்த பொண்ணை திருமணம் பண்ணிய பிறகு அந்த கணவனுக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம், அல்லது ஒரு உயர்ந்த பதவி, அல்லது பொருளாதாரத்தில் மேன்மை ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும். நிச்சயமா நடந்திருந்தா கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி விருச்சிக ராசியில பிறந்த கணவனை திருமணம் செய்த பிறகு தன்னால தனியா நிக்க முடியுங்கிற ஒரு தைரியம் வந்திருக்கும். ஒரு அசட்டு தைரியம், ஒரு அதிகாரமான தைரியம். ஒரு அரசு துறையிலே, அரசு வேலையிலே தனக்கு ஒரு பதவி. அதுக்கப்புறம் கணவனை கைவிட்டாங்களா கைவிடலையா, அல்லது அவங்களுக்குள்ள டைவர்ஸ்ங்கிற பிரச்சனை வந்துச்சாங்கிறது அப்புறம். திருமணம் செய்த பிறகு ஒரு மாற்றம் நடந்ததா இல்லையா? நிச்சயமாக நூத்துக்கு எழுபது பேருக்கு மாற்றங்கள் நடந்திருக்கும். அது ஒரு சில பேரை தவிர நிச்சயமாக. ஏன் அப்படி என்ன விருச்சிகத்துல இருக்கு? விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை திருமணம் செய்ததால் மாற்றம் நடந்ததா அப்படிதான் சொல்ல வரீங்களா? நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து வருகிறேன் விருச்சிகத்திற்கு. விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களே, அந்த பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்த பிறகு உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கலாம், மன வருத்தங்கள் வந்திருக்கலாம், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களை திருமணம் செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்திருக்கும், ஒரு வசதியில் ஒரு பெருந்தன்மையான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அதன் பிறகு இவள் என்ன நமக்குன்னு கூட நாங்கள் கைவிட்டிருக்கலாம், அல்லது இவன் என்ன நமக்கு அப்படின்னு கூட கைவிட்டிருக்கலாம். ஆனால் விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களை திருமணம் செய்த பிறகு எத்தனையோ பேருக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைத்திருக்கிறது. மறுக்க முடியுமா? விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களையோ ஆண்களையோ திருமணம் செய்த பிறகு அவர்கள் பொருளாதாரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை எட்டி இருக்கிறார்கள். அதை மறுக்க முடியுமா? எதையும் செய்வதற்கு துணிந்து நிற்பதற்கான ஒரு தைரியம் உங்களுக்கு பிறந்திருக்கிறது. அதை மறுக்க முடியுமா? விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன காரணம்? எட்டாம் இடம் என்பது அஷ்டமம். அஷ்டமத்தில் பிறந்ததால் இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார்கள் என்று நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். ஆனால் மறைமுகமான விஷயங்கள், மறைமுகமான சூழ்நிலைகள், மறைமுகமான சந்தர்ப்பங்களை வெளிக்கொண்டு வந்த ராசி என்பதை நாம் மறந்திருக்கிறோம். நீங்க சொல்லலாம், எட்டாம் இடம் தான் அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி, நம்முடைய வாழ்வாதாரத்தில் ஒரு மாற்றம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு வீரியத்தன்மை, ஒரு விசாலமான போக்கு, இதையெல்லாம் அது கொடுத்திருக்கிறது அல்லவா? அது கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கலாம். நான் இங்கே நீங்கள் எல்லோரும் பேசலாம், விருச்சிக ராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு பிரிவுகள், வருத்தங்கள் வந்திருக்கிறது, அது வேறு முறை. அதற்கான காரணங்களை நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆனால் பொருளாதாரத்தில் மாற்றம் வந்ததா இல்லையா? நீ விருச்சிக ராசி பெண்ணை திருமணம் செய்த பிறகு நீங்கள், அல்லது விருச்சிக ராசியைச் சேர்ந்த பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்த இன்னொரு ராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கும், பொருளாதார சமூகத்தில் மதிப்பு கிடைத்திருக்கும், அரசியலிலே அரசு துறையிலே பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். இதுவெல்லாம் நடந்திருக்கிறது அல்லவா? அப்புறம் என்ன அவர்களை திருமணம் செய்ததால் நமக்கு வருத்தம் என்று அவர்களை கைகழுவக்கூடிய நிலை எதற்காக வருகிறது? கொஞ்சம் யோசியுங்களேன். நிறைய நண்பர்கள் இதை கொஞ்சம் சிந்தித்தோம்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பாகுபாடு பிரச்சனை என்பதை இப்படி இருக்கிறதை இப்படி கொண்டு வந்துடலாம். இவ்வளவு பிரச்சனை கஷ்டம், இவ்வளவு பிரச்சனை ஈஸி தானே, பேசி தீர்த்துக்கலாம். அப்ப அதை இவ்வளவு பெருசா ஊதாம இவ்வளவு சிறுசா கொண்டு வந்துட்டோம்னா கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பா இருந்துரும், கண்மூடித்தனமான பிரச்சனைகள் வராது. இப்ப அதற்கான காலகட்டம் கணிந்திருக்கிறது என்பதனாலதான் நான் இந்த குருப்பெயர்ச்சி சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து நீங்க ஆப்போசிட்டா போட்டிருக்காங்க கூட நான் பதிவு போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு நிறைய மாற்றங்கள் தெரியுது ஐயா, நான் விருச்சிக ராசி தான், நான் இந்த கேட்டு நட்சத்திரத்தை பிறந்தனால அதி புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு என்னையெல்லாம் நிறைய அவாய்ட் பண்ணாங்க, பேசினாங்க, வச்சாங்க. இப்ப நிறைய மாற்றங்கள் இருக்கு. என்னை ஒதுக்கியவர்கள் எல்லாம் என்னோட தொடர்பு கொள்றாங்க, மீண்டும் என்னோட இணக்கமா பயணிக்க விரும்புறாங்க. அனுச நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு பூரா படார பேசுவாங்க அப்படிங்கறதுனால எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவாங்கன்னு சொல்லி என்னைய உதாசீனப்படுத்தினாங்க, என்னை அசிங்கப்படுத்தினாங்க, என்னை அவமானப்படுத்தினாங்க. இன்னைக்கு அவர்கள் எல்லாம் இறங்கி வர்றாங்க, திரும்பி என்னோட அன்பு செலுத்துறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவங்களெல்லாம் இவ்வளவு விரோதத்தனமா இருந்தவர்களெல்லாம் இவ்வளவு உறவுகள்லாம் நம்மளை நோக்கி வர்றதுக்கான காரணம் என்ன எனக்கு புரியாம இருக்கு. அப்ப இந்த குருப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி செஞ்ச கொஞ்சம் வேலை செய்தா கேட்கிறாங்களா இல்லையா? கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான் வந்து ஏதோ கிடைச்சதை வச்சு குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு இருந்தேன், என்ன பண்றது, இருக்கிறத யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா கொடுத்துருவேன், இல்லாத நேரத்துல சிரமப்படுவேன், எல்லாத்துக்கும் மேல கடவுள் இருக்கான் நம்மளை பாத்துக்குவான்னு நினைப்பேன். இப்படிதான் என்னுடைய காலகட்டங்கள் ஓடிச்சு. ஆனா இப்ப கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்கு. நிறைய நண்பர்களோட உதவிகள் எனக்கு கிடைச்சிருக்கு. என்னுடைய மனைவி வழியில, என்னுடைய கண கணவன் வழியில இருந்து சில தூது வருது, என்னோட இணக்கமா போறதுக்கு விரும்புறாங்க. எனக்கும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடலாம்னு தோணுது. நிறைய கால் வருது.
மாற்றத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம். அதுதான் விருச்சிக ராசியை பற்றி எதையாவது பேசும்போது எதையாவது பார்த்துட்டு நம்ம குழம்ப வேண்டாங்கிறதுக்காக பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க உண்மையாக இருந்தா, நிச்சயமாக இருந்தா இங்க கமாண்ட்ல போடுங்க, இதெல்லாம் நடக்குதா, மாற்றங்கள் வந்திருக்கா, எத்தனை பேருக்கு மாற்றங்கள் வந்திருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் வராம இருக்கு. அதை நான் மறுக்கல. நூத்துக்கு எழுபது பெர்சன்ட் மாறி இருக்கு, முப்பது பெர்சன்ட் பேருக்கு இன்னமும் மாற்றம் இல்லை, வருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கும் கூடிய விரைவில் மாறும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் ஒரு நல்ல நிலைமையை நோக்கி பயணிக்கிறோம், நல்ல காலத்தை நோக்கி பயணத்தை நகர்த்த இருக்கிறோம். வாழ்க்கையிலே, வாழ்வாதாரத்திலே, பொருளாதாரத்திலே மீள வேண்டும், சிறப்பான வாழ்க்கை வேண்டும், நல்ல குழந்தைகள் வேண்டும், அன்பான குடும்பம் வேண்டும், நல்ல மனைவி மக்களோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாம் ஊர் ஊராக சென்று தெய்வங்கள் வழிபாடு அல்லது சுற்றுலா சென்று வருவது, கண்ணுக்கினிய நிகழ்ச்சிகளை காண்பது, அல்லது தினம்தோறும் சண்டை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வது, அதற்கான காலகட்டம் வரும் என்றுதானே காத்திருந்தோம். அது கனிந்திருக்கிறது. அந்த அப்பேற்பட்ட நிலையிலே நாம் பயணிக்கிற போது எதை பற்றியும் கவலைப்படாமல், எந்த விஷயத்தை பற்றியும் சிந்திக்காமல் இருங்கள். விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களை திருமணம் செய்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு நல்ல ஒரு மேன்மட்டமான நிலை ஏற்பட்டது? நிச்சயமா நீங்க கமாண்ட்ல போடலாம். அல்லது விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களே சொல்லலாம், உங்களை திருமணம் செய்த பிறகு உங்கள் கணவனுக்கு அல்லது உங்கள் மனைவிக்கு மாற்றங்கள் ஏற்பட்டதா இல்லையா, அவர்கள் உங்களை விட ஒரு படி உயர்ந்தார்களா, அரசு உத்தியோகம், அரசு வேலை அல்லது வேறு ஏதாவது ஒரு பணியிலே ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்ததா? தாராளமாக கமாண்ட்ல சொல்லுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன். என்றும் அன்புடன் ராமநாதபுரத்திலிருந்து தனசேகரன்.